சித்தர் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். இந்த சைனஸ் தொல்லையை சரி பண்ணுகிற ஒரு மூலிகையை ஒன்று சொன்னேன், கும்பமுனி என்று சொன்னேன். ஒவ்வாமை, அலர்ஜி, இப்போல்லாம் நிறைய பேர் எதுக்கெடுத்தாலும் அலர்ஜி. எனக்கு தக்காளி ஒத்துக்கலை, உருளைக்கிழங்கு ஒத்துக்கலை, எனக்கு வாழைக்காய் ஒத்துக்கலை, எனக்கு தயிர் ஒத்துக்கலை. அதை விட ஒரு கொடுமை என்னன்னா, பரிசோதனை பண்ணுகிறார்கள், எது எதெல்லாம் உனக்கு அலர்ஜி, இதெல்லாம் தவிர்த்துருங்க என்று அலர்ஜி ஆகிற பொருட்களை ஒரு பட்டியலிட்டு அதை தந்து விடுகிறார். பால் ஒத்துக்கலைன்னு சொல்பவர்கள் இருக்கிறார், முட்டை ஒத்துக்கலைன்னு சொல்பவர்கள் இருக்கிறார். இப்படி கோதுமை ஒவ்வாமை, ஒருவர் வந்தார் என்னிடத்துல, கோதுமை ஒவ்வாமை. கொடுமை என்னன்னா, அவர் மிலிட்டரியில பணியாற்றியவர், இருபத்தைந்து ஆண்டு காலம் வட இந்தியாவிலே இருந்தவர். அங்கே அவர் உண்ட உணவே கோதுமை தான். அவர் பணி நிறைவு பெற்று ஓய்வு பெற்ற பின்னாலே தமிழ்நாட்டில் வந்து தங்கியிருக்கிறார். அவருக்கு கோதுமை ஒத்துக்கலை. அவர் சொல்றார், ஐயா எனக்கு கோதுமை அலர்ஜி ஆகிறது, கோதுமை சாப்பிட்டால் எனக்கு உடனே தும்மல் வந்து விடுகிறது, கோதுமை சாப்பிட்டால் உடல் முழுக்க தடித்துக் கொள்ளுகிறது என்று வந்தார். ஒரே ஒரு மூலிகையில தயாரித்து ஒரு மருந்தை கொடுத்தேன். அது கூட சில நேரங்களில் இன்னொரு மூலிகையும் சேர்ப்போம். இப்போ நான் உதாரணமாக கும்பமுனி சூரணம் என்று ஒன்று செய்திருக்கிறேன். அதிலே முக்கியமான இரண்டு மூலிகைகள், எல்லாவற்றையும் பற்றி சொல்ல நேரம் இல்லை, நீங்கள் மருத்துவரை நேரில் அணுகிற போது தெரிந்து கொள்ளலாம், அல்லது மருத்துவ குறிப்பேட்டில் இருக்கிறது பார்த்து, லேபிளில் இருக்கிறது பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பல வகையான அலர்ஜிகளை சித்தர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். அதிலே ஒரு வகையான அலர்ஜி என்று கான்டாக்ட் டெர்மடைட்டிஸ். சில தூசுகள் கையில காலில் பட்டால் அலர்ஜி வந்துடும், அரிக்கும். இந்த அலர்ஜியை உண்டாக்குற பொருள் உடம்புக்குள்ளே எப்படியெல்லாம் வரும், இதை ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்கிறார். தொடு நஞ்சு நாவார துய்க்கு நஞ்சு மற்றோர் இடு நஞ்சு, தொடு நஞ்சு நாவார துய்க்கு நஞ்சு மற்றோர் இடு நஞ்சு, தவற நஞ்சு ஏறிப்படு நஞ்சு கூண்டுடன் ஏகாதோ குயில் மொழியாய் நஞ்சருப்பால் பூண்டதனை நீ அருந்தும் போது.
என்று ஒரு பாடலை தேரையர் தருகிறார். இந்த உடம்புக்குள்ள நஞ்சு என்னென்ன வழியில வரும் என்று நவீன அறிவியல் உலகம் சொல்லுதோ அத்தனையும் சித்தர் பெருமான் இவர் இலக்கிய பாடலை சொல்லிவிட்டார். தொடு நஞ்சு, தொட்டாலே நெஞ்சாகிடும். தொடு நஞ்சு ஆங்கிலத்தில் என்ன பேரு? Contact dermatitis. தொடு நஞ்சு. நாவார துய்க்கும் நஞ்சு. நல்லா ருசியா இருக்குன்னு சாப்பிட்டுட்டு வந்து படுப்பார், அடுத்த நாள் வயிற்றால போகும். அதை அழகாக ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் ஃபுட் பாய்சன். அது என்ன ஃபுட்டு பாய்சன்? ஃபுட்டு காப்பாற்றுறது, பாய்சன் கொல்லுவது. ஃபுட் பாய்சன்னா உணவே நஞ்சாகி விட்டது. உணவிலே சேர்க்கப்பட்ட ஏதோ ஒரு பொருளோ பல பொருளோ உடலுக்கு ஒத்துக்கொள்ளாததாக ஆகிவிட்டது. அதை உடலால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, ஒவ்வாமை வந்துவிட்டது. உதடெல்லாம் தடித்து கொண்டது, முகமெல்லாம் வீங்கிவிட்டது, கண் இரைப்பைகளெல்லாம் சுரந்து விட்டது, மேலே எல்லாம் அரிக்கிறது. பலர் சொல்லுவார்கள், நான் நல்லா தாங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன், இப்போ கொஞ்ச நாளாக எனக்கு எறா ஒத்துக்க மாட்டேங்குது, கொஞ்ச நாளாக எனக்கு நண்டு ஒத்துக்க மாட்டேங்குது, சில காலங்களாக எனக்கு முட்டை ஒத்துக்க மாட்டேங்கிறது, இன்னும் சிலர் எனக்கு தயிர் ஒத்துக்கிறதே இல்லைங்க, தயிர் சாப்பிட்டா போகிறோம் மூக்கிலேருந்து தண்ணியாக கொட்டும், தும்மலாக வரும். ஒரு டஸ்ட் ஒன்றும் இல்லைங்க, பழைய புத்தக அலமாரியிலிருந்து எடுத்து அதை திறந்துட்டுனா போகிறோம், அச்சு அச்சு அச்சுன்னு தும்மி அதை மூடி வச்சுட்டு ஒரு மாத்திரையை போட்டுட்டு படுத்ததான் முடியும். இதை சித்தர்கள் சொல்லுகிறார்கள். தொடு நஞ்சு நாவார துய்க்கு நஞ்சு, ஃபுட் பாய்சன். மற்றோர் இடு நஞ்சு. சிலர் உணவிலே கலந்து பானத்திலே கலந்து நமக்கு உள்ளே செலுத்துகிற இடு நஞ்சுகள், விஷங்கள், விஷத்தை கொடுக்குறார். தொடு நஞ்சு நாவார துய்க்கு நஞ்சு. நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு சாப்பிட்டுட்டு வந்து அது வயிற்றை கெடுத்துடுச்சு உடம்பை கெடுத்துடுச்சுன்னு சொல்றமே, அதை சொல்றார் ஃபுட் பாய்சன். நாவார துய்க்கும் நஞ்சு மற்றோர் இடு நஞ்சு, மற்றவராலே நம் உடலுக்குள்ளே செலுத்தப்படுகிற நஞ்சு. தவற நஞ்சு ஏறிப்படு நஞ்சு. சில நச்சு உயிரிகள் நாகம் தீண்டி விடுகிறது, தேள் கொட்டி விடுகிறது, பூரான் கடித்து விடுகிறது. அந்த விஷங்கள் எல்லாம் தலையிலே ஏறி நம்மை உயிரை மாய்த்து விடுகிறது. ஏறிப்படு நஞ்சு. எப்படியெல்லாம் நஞ்சு வருமா? தவற நஞ்சு சில தாவரங்களில் இருக்கிற நஞ்சு நமக்கு பாப்புலராக தெரிஞ்சது கோயம்புத்தூர் பகுதியில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இந்த பார்த்தீனியம் என்று ஒரு தாவரம், இந்த பார்த்தீனியத்தில் இருந்து பறந்து வருகிற அந்த போலன்ஸ், அந்த போலன் கிரைன்ஸ் வந்து சுவாசித்தால் அவர்களுக்கு ஆஸ்மா வந்துவிடும். இந்த போலன் கிரைன்ஸ் மேலே பட்டா அவர்கள் உடம்பெல்லாம் அரிப்பு வந்துவிடும். அப்போ அது தொடு நஞ்சாகவும் உள்ளே போய் அலர்ஜி ஏற்படுத்துகிற நஞ்சாகவும் இருக்கிறது. அப்போ இப்படி இத்தனை நஞ்சுகளையும் போக்குன்ற ஆற்றல் ஒரு மூலிகைக்கு இருக்கிறது. மூச்சு இழப்பு வந்துடுது, மூச்சு வாங்குது, ஆஸ்மா, பிராங்கைட்டிஸ். எதனால வந்தது? அலர்ஜியால வந்தது. அப்போ இந்த அலர்ஜியெல்லாம் சரி பண்றதுக்கு ஏதாவது இருக்கிறதா என்று ஆய்வு பண்ணார். ஆய்வு பண்ணதுனால தான் இந்த தாவரத்துக்கு ஆஸ்மாவுக்கு மருந்து இருக்கிறது என்று பெயர் வைத்தார்கள். இது யார் கண்டுபிடித்தார்கள்? ஆதியில சித்தர்கள் கண்டுபிடித்தார்கள். தொடு நஞ்சு, நாவார தூக்கு நஞ்சு, மற்றொரு இடு நஞ்சு, தாவர நஞ்சு, ஏரி படு நஞ்சு என்ற ஐந்து வகையான நஞ்சுகளும் கூண்டுடன் ஏகாதோ குயில் மொழியாய் நஞ்சருப்பான் பூண்டதனை நீ அருந்தும் போது. நஞ்சருப்பான் பூண்டை நீ கையாண்டால் இவைகளெல்லாம் ஓடிப்போயிடும். நஞ்சு அறுப்பான் பூண்டுக்கு இன்னொரு பேர் நஞ்சு முறிச்சான், இன்னொரு பெயர் குத்துப்பாளை, ஆங்கில பெயர் Tylophora asthmatica. Tylophora asthmatica. Asthma asthma என்பது நுரையீரலில் வருகிற இளைப்பு நோய், இரைப்பு நோய். அந்த நோய்க்கு இது மருத்துவத்தன்மை உடையதாக இருக்கிறது என்பதனாலே அதற்கு ஆங்கில பெயர் வைக்கிற போதே தாவரியல் பெயரில் டைலோஃபோரா ஆஸ்மாட்டிகா என்று பெயர் வைத்தார். Asthmatica species name, Tylophora genus name, Tylophora asthmatica. அந்த டைலோஃபோரா ஆஸ்மாட்டிகாவில் இருந்து டைலோஃபோரின் என்று ஒரு வேதியியல் மூலக்கூறை பிரித்து எடுத்து மருந்தாக்கி ஆஸ்மா நோயாளிகளுக்கு மருந்தாக அறிவியல் உலகம் கொடுத்து கொண்டிருக்கிறது. இதற்கு மூலம் எங்க? சித்தர்கள். இதனுடைய பிரதான தாயகம் எது? தமிழகம். இங்கே அதற்கு இருக்கிற பெயர் என்ன? நஞ்சருப்பான் பூண்டு, நஞ்சு முறிச்சான் பூண்டு. அந்த நஞ்சு முறிச்சான் பூண்டு என்ன நஞ்சு? டாக்ஸின்ஸ். நஞ்சுன்னா need not be poison, it is a toxin. உடலுக்கு ஒத்துக்கொள்ளாது, ஒவ்வாமை ஏற்படுத்துகிற பொருள்லாம் டாக்ஸின்ஸ் தான். அப்படி உடலுக்கு நஞ்சுத்தன்மையை உருவாக்குகிற பொருள்களை எல்லாம் குணமாக்கி அதனாலே வருகிற பிணியெல்லாம் அகற்றுகிற ஆற்றல் எதற்கு இருக்கிறதா? நஞ்சருப்பான் பூண்டுக்கு இருக்கிறது. அதுபோல இன்னொரு மூலிகை நான் சொன்ன பாருங்க, குப்பை மேனி அல்லது கும்பமுனி. கும்பமுனிக்கு பீனிசம் என்ற வார்த்தையை சித்தர்கள் கையாளுகிறார். பீனிசம் தந்த மூலப்பிணி தீ தஞ்சிடுப்பும் சர்வ விஷம், ஆல் டாக்ஸின்ஸ். உந்து குண்மம், உந்தியிலே இருக்கிற குண்மம், வயிற்றிலே இருக்கிற அஜீரண குறைபாடுகள். உதிர மூலம் இரத்தப்போக்கு, திணவு மேலெல்லாம் அரிக்கிறது. என்ன அலர்ஜிக் ரியாக்ஷன் எப்படி சொல்றார்? திணவு, தொடர் பீனிசம் வந்துட்டா போறதில்லை, தொடர்ந்து நம்மை வாட்டி கொண்டிருக்கிற பீனிசம், இதையெல்லாம் குணமாக்குகிற ஆற்றல் குப்பை மேனிக்கு இருக்கிறது. இப்போ இந்த செய்திகளை நான் ஏன் சொல்லுகிறேன்? நாம் நினைத்துக் கொள்ளுகிறோம் எந்த நோய் என்றாலும் அதற்கு இங்கிலீஷ் மருத்துவம் தான் வழி, வேற வழி இல்லைன்னு நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் பீனிசத்துக்கும் சைனஸ் தலைவலிக்கும் தும்மலுக்கும் ஒரு நிரந்தர குணத்தை தருகிற ஒரு மருத்துவம் இருக்கிறது என்றால் அது சித்த மருத்துவம் தான். எப்படி சொல்றேன்? அத்தனை ஆயிரம் நோயாளிகளை, பீனிச நோயாளிகளை, ஆஸ்மா நோயாளிகளை குணமாக்குகிற ஒரு வழக்கம், ஒரு ஒரு வாய்ப்பு எனக்கு சித்தர்கள் தந்தார்கள். அதனால தான் சொல்றேன், கேரண்டீட் கியூர் டு சைனசைட்டிஸ். கேட்கணும், சொல்றதை கேட்கணும், சொல்வதை போல பயன்படுத்தணும். அதில் கையாளப்படுகிற இரண்டு மூலிகைகளை உங்களுக்கு சொன்னேன். இன்னும் நிறைய மூலிகைகள் இருக்கின்றன. இந்த மருந்துகளையும் மூலிகைகளையும் பற்றி தொடர்ந்து சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.